உற்பத்தி போயிட்டு இருக்குங்க. தேங்காய் உடச்சி காயை போட்டு கொப்பரை ஆகிக்கப்புறம் இப்போ தேங்காய் உற்பத்தி போயிட்டு இருக்குங்க. பதினெட்டு கிலோ பேட்சுங்க. ஒவ்வொரு பேட்சும் பதினெட்டு கிலோ. இது வந்து மூணாவது பேட்ச் ஆட்டிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்டுறது மட்டும் இல்லை, இது கூட நம்ம ஆயிலோட வெயிட்டும் பார்த்துடலாம். என்னன்னா உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மனசில் வந்து ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருளுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி நல்லா ஆழமாக மனசில் பதிஞ்சிருங்க. ஒரு தரமான உணவுப் பொருள் ஒரு தரமான உணவுப் பொருள் எங்கேருந்து வருது, ஒரு தேங்காய் கொப்பரை, ஒரு எந்த மாதிரி தேங்காய் வாங்கி எப்படி கொப்பரை பண்ணி அந்த தேங்காய் பருப்பை எப்படி எண்ணெய் உற்பத்தி பண்ணி அதில் எத்தனை சதவீதம் எண்ணெய் வருது, அப்போ ஒரு சரியான உணவுப் பொருளை தேர்ந்தெடுக்கணும்னா அதோட விலைகள் எப்படி இருக்கும், தரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க எங்கள் பதிவு மூலயமா. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோ தேங்காய் கொப்பரை ஆட்டிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தண்ணி ஊற்ற மாட்டோம், ஏலக்காய் போட மாட்டோம், சக்கரை போட மாட்டோம், வெல்லம் போட மாட்டோம், எதுவுமே போட மாட்டோங்க. ஏன்னா நம்ம நல்ல தெளிவான தேங்காய் பருப்பில் உற்பத்தி பண்ணோம்னா நம்ம எதுவுமே போட தேவையில்லைங்க. அதாவது நல்ல தரமான தேங்காய் பருப்பு, தேங்காய் கொப்பரை, இதோட எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். அதில் எந்த ஒரு ஐட்டம்ஸும் சேர்த்த வேண்டியது இல்லைங்க. பாருங்க எவ்வளோ அழகாக எண்ணெய் க்ளீனாக உற்பத்தி ஆகிட்டு இருக்குங்க. சல்ஃபர் ஃப்ரீ ஆனதுங்க. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வியாபாரிகள் வந்து தேங்காய் பருப்பை கெமிக்கல் இல்லாமல் காய வைக்க முடியதில்லை. நம்ம கிட்ட சோலார் ட்ரை இருக்கனால நாங்கள் அளவான வாடிக்கையாளருக்கு பண்ணாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான எண்ணெயை உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்கோங்க. எங்கள் நோக்கம் என்னன்னா அதிக விற்பனை இல்லைங்க. எங்களுக்கு தேவையான எங்களால் முடிஞ்ச எங்கள் கெப்பாசிட்டிக்கு ஒரு ஆயிரம் வாடிக்கையாளர், ஐநூறு வாடிக்கையாளர், இது இவ்வளோதான் கெப்பாசிட்டிங்க. இந்த கெப்பாசிட்டிக்கு நல்ல பொருளை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வாடிக்கையாளர் கொடுத்துருப்போம். இது பாருங்க, போன செக்கு ஆட்டி வச்சிருக்க தேங்காய் எண்ணெய், இதையும் வெயிட் பார்த்துடலாம். இது ஆட்டி முடிய போகுது. இது ஆட்டி முடிஞ்ச உடனே இந்த தேங்காய் எண்ணெயை வெயிட் பார்த்துடலாங்க. எவ்வளோ க்ளீனாக எவ்வளோ க்ளீனாக சூப்பராக உற்பத்தி போயிட்டு இருக்கு பாருங்க. அதாவது தேங்காய் எண்ணெய் வந்து உண்மையாலுமே நல்ல ஆரோக்கியத்துக்கு ரொம்ப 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 நல்ல விஷயங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மிஷின் இது எங்களுக்கெல்லாம் ஒரு அனுபவத்தில் சில சில அனுபவப்படுவோங்க. அதாவது அனுபவத்தில் அனுபவப்படுவோம். என்ன அனுபவம்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்க. இந்த மிஷின் எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்க. அதாவது இந்த மிஷின் வந்து ஆறரை வருஷம் ஆச்சுங்க. ஏன் க்ளீனாக இருக்குன்னா இந்த எண்ணெய் உற்பத்தியில் வந்து இந்த மிஷின் வந்து இந்த டஸ்டெல்லாம் படியறது இல்லைங்க. நிறைய மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த டஸ்டெல்லாம் நிறைய படிஞ்சிருக்கும். இந்த மிஷின் வந்து டஸ்டே படியறதில்லை. எங்களுக்கு என்னன்னா எப்படி ஒரு தேங்காய் எண்ணெய் உற்பத்தியில் டஸ்ட்டு படிக்கிறது இல்லையோ அதே மாதிரி தான் நம்ம வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் சாப்பிடும் போதும் நம்ம உடலுக்குள்ள வந்து எந்த கழிவுகளும் நிற்காம நல்லா சுத்தமாக ஆரோக்கியமானதாக இருக்கும் அப்படிங்கிறதாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் எல்லாற்ற மிஷினு, இதுவும் கடல் எண்ணெய் எல்லாற்ற மிஷினுங்க. பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்க, இதுவும் அதே மாதிரி தான் வாங்கி ஆறரை வருஷம் ஆச்சு. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பட்டியெல்லாம் போட்டு ஆட்டும் போது அந்த பிசு பிசு அதிகமாக பிடிக்குங்க.
அதாவது கல்லெண்ணெய் எடுத்துட்டீங்கன்னா, கல்லெண்ணெய் உற்பத்தி எடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் கல்லெண்ணெய் உபயோகப்படுத்தும் போது உங்கள் மூட்டு மூட்டுகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லூப்ரிகேஷன் ஆகும். நல்லெண்ணெய் எல்லா நல்ல விஷயங்களும் இருக்குதுங்க. தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டீங்கன்னா நல்லா ம அதாவது நீங்கள் இந்த மருந்து சாப்பிட்றவங்களும் எடுத்துக்குவாங்க, மருந்து சாப்பிட்றவங்களும் எடுத்துக்குவாங்க. இதெல்லாம் தாண்டி எங்களுக்கு என்னன்னா பாருங்க, மிஷின் எவ்வளோ நீட்டாக இருக்குது, எவ்வளோ க்ளீனாக இருக்குது, இதெல்லாம் ஒரு விஷயமா நினைப்பாங்க. ஆனால் ஒரு உற்பத்தியாளர் நான் யோசிக்கிற விஷயம் பாருங்க, இந்த மிஷின் எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க. இதுவும் அதே மாதிரி ஆறு வருஷம் முன்னாடி வாங்க வாங்கின விஷயம் தான். அப்போ இந்த எண்ணெயை, தேங்காய் எண்ணெயை நம்ம சாப்பிடும்போது இந்த தேங்காய் எண்ணெய் நம்ம ஆரோக்கியத்துக்கு எந்த வகையிலையும் கெடுதல் கொடுக்காதுங்க. அதாவது இன்னைக்கு எல்லா கிராமப்புறங்கள்லையும் எல்லார் வீட்லேயும் மூணு தென்னை மரம், நாலு தென்னை மரம் நிறைய பகுதிகளில் தமிழ்நாட்டு அளவில் இருக்குங்க. எங்கள் பகுதியில் எல்லா வீட்லையும் நாலஞ்சு தென்னை மரம் இருக்குது. அப்போ நாம ஏன் வந்து வெளியே ஒரு ரிஃபைண்ட் ஆயில போய் காசு கொடுத்து வாங்கணும்? தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு விவசாயியா இருக்கலாம், இல்லை நீங்கள் உங்கள் வீட்லேயே தென்னை மரம் வச்சுக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துக்க தப்பே வராதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறோம்னா எந்த தப்பும் வராது. எதனால வந்து இந்த தேங்காய் எண்ணெயை நம்ம பயன்படுத்தாமல் இருக்கோம், எதனால மாற்றங்கள் உருவாகி நம்ம ஏன் கல்லெண்ணெய் நல்லெண்ணெய் இல்லை வேற ரிஃபைண்ட் ஆயில்களை போகணும் அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லைங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் தேங்காய் எண்ணெய் நல்ல விஷயம், கல்லெண்ணெய் நல்ல விஷயம், நல்லெண்ணெய் நல்ல விஷயங்க. அதாவது ரிஃபைண்ட் ஆயில் பயன்படுத்துறதுக்கு தேங்காய் எண்ணெய் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு நல்ல விஷயங்க. நம்ம கிட்ட இருக்கிற தேங்காய் எண்ணெய் நாமளே சாப்பிட்டு இருந்தோம்னா நம்ம வெளியே போய் எண்ணெய்க்கு காசு கொடுத்து வாங்கவே வேண்டியது இல்லைங்க. இது வந்து இப்போ ஆட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம எடை பார்த்துடலாங்க. இதுக்கப்புறம் இப்போ காயை இப்போ நேற்று ஒரு முந்நூறு காய் உடைச்சதுல நூற்றி பதினஞ்சு கிலோ தேங்காய் தேங்காய் உடச்சி போட்டதில் ஒரு முப்பத்தி அஞ்சு கிலோ தேங்காய் பருப்புன்னு சொன்னோம். நிறைய பேர் தேங்காய் தொட்டியெல்லாம் என்ன பண்ணீங்க ஏதுன்னு கேட்டீங்க. எங்கள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடியோவில் உண்டான தகவலில் எதுக்குன்னா நீங்கள் வந்து ஒரு ஒவ்வொரு விஷயமும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதா. நீங்கள் வந்து ஒரு ஒரு கணக்கு வழக்கு கேட்குற மாதிரி கேட்கறதுக்காக தகவல் சொல்கிற விஷயம் இல்லைங்க. ஏன்னா இங்கே வந்து ஒரு தகவலாக ஒரு நேர்மையாக நம்ம அனுபவப்படுறது என்ன என்ன என்னன்னு சொல்லி மக்களுக்கு பதிவு இருக்குங்க. பாருங்கள், தேங்காய் எல்லாம் வந்து எல்லாம் எடுத்துட்டோம் காய வச்சது. இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் எண்ணெய் முடிஞ்சதுக்கப்புறம் கடலை ஆட்டுறதுக்காக நான் இது வந்து வெளிமாநில கடலை, நாட்டு கடலை ரெண்டுமே காஞ்சிட்டு இருக்குங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையரில் காஞ்சிட்டே இருக்கும். தேங்காய் பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க கிளைமேட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோடமாக இருக்குது. இந்த கிளைமேட் சரியில்லாதனால தான் யாருனாலையும் வெளியே வந்து ஒரு கெமிக்கல் இல்லாமல் காயவே வைக்க முடியாதுங்க. நாங்கள் வந்து ட்ரையர் இருக்கிறனால இந்த ட்ரையர் வந்து நமக்கு ஓரளவுக்கு நல்லா ஹீட்டு கொடுக்கும். ஹீட் இப்போ ஒரு நாலஞ்சு நாள் நல்லா வெயில் அடிச்சனால அந்த தேங்காய் பருப்பு வந்து நல்லா தரமாக காஞ்சிச்சுங்க. அப்புறம் வேஸ்டேஜும் அதிகமாக வரலைங்க. பாருங்க, இதுதான் வேஸ்டேஜுங்க, இதுதான் வேஸ்டேஜ். பாருங்க, இந்த மாதிரி பருப்புலாம் எங்களுக்கு வேஸ்டேஜுங்க. இந்த மாதிரி பருப்புலாம் வேஸ்டேஜுங்க. இதையவே நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. இதெல்லாம் இதெல்லாம் பாருங்கள், இளங்காயமாக இருக்கிறதெல்லாம் இப்படி தான் இருக்குங்க. இதெல்லாம் வேஸ்டேஜுங்க. என்னென்னா ரொம்ப மினிமம் வேஸ்டேஜ், நல்லா ஓரளவுக்கு ட்ரையர் இருக்கிறனால ஒவ்வொரு தேங்காய் பருப்பு குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணணும்னா சோலார் ட்ரையர் ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த சோலார் ட்ரையர் வந்து பாருங்கள், எல்லாம் மயிலில் உட்காந்து அங்கங்கே டேமேஜ் ஆகிருக்கு. அதான் பேட்ச் போ ஒட்டி வச்சுருக்கோம். இதை வந்து மாற்றணுங்க. மாற்றும் போது சோலார் ட்ரையர் எப்படி சிம்பிளான காஸ்ட்டில் போடலான்னு சொல்லி நான் உங்களுக்கு பதிவு போடுறேன். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி வீடியோலையும் எங்கே சோலார் சோலார் மெட்டீரியலுக்கு எங்கெங்கே மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு சொல்லி அதுவும் பதிவு போட்டிருக்கோம். அவர் நம்பர் வந்து எங்கள் வீடியோவில் இருக்கும், அதுவும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அதாவது நிறைய பேர் இந்த தேங்காய் தொட்டி என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. இந்த தேங்காய் தொட்டி கணக்கு, அதாவது நீங்கள் தயவுசெய்து வீடியோ பார்த்துட்டு என்னால் சில விஷயங்கள் சொல்ல முடியலன்னா நான் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பர் கால் பண்ணுங்க. ஏன்னா நே நேரடியாக நானே உங்களுக்கு சொல்லிடுவேன் என்ன தகவல், என்ன விஷயம், இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்களே சொல்லிடுவோம். அதை விட்டுட்டு இதை வந்து ஒரு ஒன்றுமே இல்லாத விஷயத்தெல்லாம் நீங்கள் ஒரு கணக்கு மாதிரியே கேள்வி மாதிரியே கேள்வி கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு பதிவு போடுறோம், நேர்மையான பதிவை. பாருங்க, இப்போ வந்து எதுக்காக போடுறேன்னா, அங்கே வந்து லைவ் எதுக்காக போட்டோம்னா, அங்கே வந்து ஆட்டிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து முதல்ல காய வச்ச பருப்பு ஒரு முந்நூறு தேங்காய் உடச்சி போட்டு காய வச்ச பருப்பு ஆட்டிட்டு இருக்கோம். இப்போ மறுபடியும் தேங்காய் வந்திருக்குங்க. இந்த தேங்காய் வந்து ரொம்ப டிமாண்ட் ஆகுதுங்க. இது பாருங்க, உங்களுக்கே தெரியும். இதுதான் வந்து நல்ல முதிர்ச்சியான தேங்காய்ங்க. இந்த முதிர்ச்சியான தேங்காய் கிடைக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து இளநீங்க. இளநீ நல்ல ரேட் இருக்குது, வித்துடுறாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறது, சட்னிக்கு போகிறது வித்துடுறாங்க. அதாவது ஹோட்டலுக்கு, வீட்டு யூஸுக்கு, கோயிலுக்கு ரேட்டு பக்கம் வாங்கிக்கிறாங்க, வித்துடுறாங்க. இது வந்து மூணாவது ஸ்டேஜில் கிடைக்கிற தேங்காய்ங்க. இந்த தேங்காய் வந்து நல்லா முத்துன தேங்காய். இதுதான் வந்து கொப்பரைக்கு உகந்த தேங்காய். தேங்காய் எண்ணெய்க்குன்னு சூப்பரான குவாலிட்டியில் இந்த இந்த தேங்காயை உடச்சி போட்டால் தான் நமக்கு நல்ல தேங்காய் எண்ணெய் கிடைக்கும், நல்ல செல்ஃப் லைஃப் இருக்குங்க. இது கிடைக்கணும்னா இன்றைக்கி வந்து டிமாண்டாக இருக்கும்போது இந்த விழுந்த தேங்காய் கிடைக்கிறதே இல்லைங்க. நாங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு ஆயிரம் தேங்காய் உடச்சிட்டு இருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இருந்தாலும் நம்ம வாடிக்கையாளருக்கு ஓரளவுக்கு சமாளித்து கொடுக்குற அளவுக்கு போயிட்டு இருக்குங்க. இப்போ நேரடியாக விவசாயிகிட்ட நாங்கள் கொள்முதல் பண்ணுறதுனால கொஞ்சம் இடையில ஒரு வாட்டி கம்மியானனால ஒரு முந்நூற்றறுபது ரூபாய்க்கு இப்போ தேங்காய் எண்ணெய் கொடுத்துருக்கோம். இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெய் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கினோம்னா, ஓப்பனாக சொல்கிறேங்க, இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கினேன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா கொப்பரையாக பண்ணும்போது இரநூத்தி இருபது ரூபா ஒர்க் அவுட் ஆகுங்க. இரநூத்தி இருபது ரூபா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி நாற்பது ரூபா ஒர்க் அவுட் ஆகுங்க. இதுதான் வந்து ஓரலுங்க. இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இதுலேயே இருக்குங்க. அப்போ என்னன்னா ஒரு முப்பது ரூபாய்க்கு தேங்காய் வாங்கினோம்னா என்ன ஆகணும், நமக்கு லாஸ் தாங்க. முப்பது ரூபாய்க்கு தேங்காய் வாங்கினோம்னா கொப்பரை விலை குறைஞ்ச பட்சம் ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாலேருந்து முந்நூறுவாங்க. இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாலேருந்து முந்நூறுவா ஆகும்போது கண்டிப்பாக விலையை அதிகமாகுங்க. அதாவது ஒன்றுமே சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். மார்க்கெட் ரேட்டில் இன்னைக்கு கொப்பரை இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்கும். ஆனால் தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முத்துன தேங்காய் எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி ஹையஸ்ட் வந்ததே இல்லைங்க. எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தேங்காய் வந்து கருப்பு காய் வந்து வித்துருக்குங்க. அதனால் இந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய இருக்குது. ஒரு தரமான உணவுப் பொருளுக்கு பின்னாடி நிறைய வேலைகளுக்கு அதை வந்து வாடிக்கையாளர் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல பொருளை தேர்வு செய்யலாம். அதாவது ஒரு ஏலத்தில் வந்து அதிகமாக ஒரு தேங்காய் விலை கொடுத்து வாங்கினாங்கன்னா அதில் கொப்பரை பண்ணும்போது உங்களுக்கு இரநூத்தி எழுபது ரூபா எண்பது ரூபா ஒர்க் அவுட் ஆகும்போது எப்படி வந்து குறைந்த விலையில் எண்ணெய் கொடுக்க முடியும்? குறைந்த விலையில் எண்ணெய் கொடுக்காத பட்சத்தில் ஒருத்தன் குறைந்த விலையில் எண்ணெய் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக அடல்ட்ரேஷன் இல்லாமல் இருக்காதுங்க. இப்போ கே இப்போ கேரளா ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ கேரளா ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தேங்காய் எண்ணெய் கொடுக்குறாங்க அப்படின்னா பியூர் தேங்காய் எண்ணெயை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஒரு ஸ்டாக் இருந்தால் மட்டும்தான் கொடுக்க முடியுங்க. ஸ்டாக் இல்லைன்னா கொடுக்கவே முடியாதுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குங்க. அதாவது ஒரு நல்ல பொருள், அதாவது நான் ஒரு ஒரு இடத்துல பார்த்தேங்க. ஆக்சுவலாக இது வந்து புண்ணாக்கு ஒரு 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 பெரிய குட்டுங்க, ஒரு ஒரு பத்து டன் அளவுக்கு தேங்காய் கொட்டி வச்சிருந்தாங்க. மழை பேஞ்சு நின்றுருக்கு, அதை கவர் கவரம் கூட பண்ணல, அப்படியே இருக்குது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபர் போடுவாங்களாமா. சல்ஃபர் போட்டால் சல்ஃபர் ரெண்டு வாட்டி வச்சுட்டாங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கெடு, அதாவது கெட்டு போகாதாம. தேங்காய் வந்து கலர் மாறாமல் இருக்கும், கலர் மாறாமல் இருக்காது. ஆனால் அந்த சல்ஃபருங்கிறது அந்த தேங்காய் பருப்புல இருக்கும், தேங்காய் எண்ணெயில இருக்கும். அது வந்து நமக்கு சாப்பிட்டாலோ இல்லை தலைக்கு போட்டாலோ கெடுதல் தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இன்னைக்கு போயிட்டு இருக்கு சந்தையில். ஏன்னா அவங்களுக்கு வேற வழி இல்லை, வியாபாரம் கிளைமேட் சரியில்லை. நீங்கள் வெளியே பார்த்தீங்களா கிளைமேட் சரியில்லை, காயவே வைக்க முடியாது, எப்படி காய வைப்பாங்க? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு குவாலிட்டி வந்து அவங்களுக்கு பார்வைக்கு நல்லா இருக்கும்னு மட்டும் தான் பார்க்குறாங்க. பார்வைக்கு நல்லா இருந்துட்டா போதும். ஆனால் நம்ம வந்து என்னென்னா பார்வைக்கு இல்லைங்க. நம்ம வந்து உண்மையாலுமே நல்லா தரமாக இருக்கணும், கெமிக்கல் இல்லாமல் இருக்கணும், ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கணும். இதை பார்த்து மறுபடியும் இன்னும் மேலும் மேலும் நிறைய பேர் பண்ணணும், நல்ல பொருள் உற்பத்தி பண்ணணும். அந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து இந்த பதிவுகள் போட்டிருக்கோம். இப்போ இந்த லைவ் பார்க்குறாங்களோ இல்லையோ, பார்க்கும்போது பார்க்கட்டும், பட் நம்ம லைவ் காட்டுறோம். எதுக்காகனா நம்ம பழைய தேங்காயே காட்டிட்டு அதே வீடியோ புதுசாக போடுறோம் அப்படிங்கிற மாதிரி கூடாது இல்லைங்க. லைவாக காட்டுறது எதுக்குன்னா நம்ம நடந்துட்டு இருக்குது போயிட்டு இருக்குன்னு சொல்லி காட்டுறதாங்க. இப்போ ஆட்டி முடிச்சாச்சுங்க. இப்போ வெயிட் பார்த்துடலாங்க. இது வந்து பதினெட்டு கிலோ ஆட்டினதுங்க. ஜீவா, இது வெயிட் பார்த்துடலாங்க. இது பதினெட்டு கிலோ ஆட்டினதுங்க. பதினெட்டு கிலோ ஆட்டினது பன்னெண்டு எழுநூற்றி ஐம்பது வந்திருக்குங்க. அறுபது பர்சன்டேஜ் வருங்க. நீங்கள் வெயிட் போட்டும் கூட நீங்களே செக் பண்ணிக்கோங்க. அறுபது பர்சன்டேஜ். அப்போ பதினெட்டு கிலோ போட்டோம்னா அறுபது பர்சன்டேஜ் கணக்கு போட்டுக்கோங்க. பன்னெண்டு எழுநூற்றி ஐம்பது. எப்பவுமே தேங்காய் எண்ணெய்க்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரங்கள்லாம் ரொம்ப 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 க்ளீனாக இருக்கணுங்க. க்ளீனாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த சிக்கு வாசம் வராமல் இருக்குங்க. பன்னெண்டு எழுநூற்றம்பது எம்டி வெயிட் பார்த்துடலாங்க. ஒன்று எழுநூறு பக்கம் வருங்க. பாருங்க, ஒன்று அறுநூற்றி நாற்பது, பன்னெண்டு எழுநூற்றம்பது இல்லைங்களா?
ஆமாங்க.
அப்போது பதினொன்று நூற்றி நாற்பது வந்துருக்கு. பதினொன்று நூற்றி நாற்பது வந்துருக்கு. அப்போ நீங்களே பர்சன்டேஜ் கணக்கு போட்டுக்கலாங்க. அறுபது பர்சன்டேஜ் போட்டோம்னா கிட்டத்தட்ட பத்து எட்நூறு வருங்க. அப்போ ஒரு அறுபது பர்சன்டேஜ்க்கு மேலே வந்திருக்குங்க. இது அடுத்த பேட்ச் அடுத்த பேட்ச் பார்த்துடலாங்க. இப்போ ஆட்டி முடிச்சிடலாம். இதுவும் பதினெட்டு கிலோ ஆட்டினதாங்க. இதையும் பார்த்துடலாங்க. இதுவும் பதினெட்டு கிலோ ஆட்டினது தான். இந்த எண்ணெயும் வெயிட் பார்த்துடலாங்க. இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாங்க. பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு கிலோ போட்டு ஆட்டினதுங்க. அது பதினொன்று நூற்றி நாற்பது வந்திருக்கு. இது எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தோம்னா ஒரே மாதிரி வந்திருக்கான்னு தெரிஞ்சிருங்க. இதெல்லாம் எந்த ஒரு சல்ஃபரும் கெமிக்கலும் போடாத விஷயங்க. என்னன்னா எங்களுக்கு சல்ஃபர்னா என்னன்னே தெரியாதுங்க. நாங்கள் Snegithi Foods வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல்னா என்ன கலப்பு. பதிமூணு அறுபது வந்திருக்குங்க. அதுக்குள்ள ஒரு ஃபோன் கால் வந்துருச்சுங்க. பதிமூணு அறுபது வந்திருக்கு. இதை ஊற்றிட்டு வெயிட் பார்த்துடலாங்க. நல்லா ஆரோக்கியமான உணவுப் பொருளை வாங்கி சாப்பிடுங்க. தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்ல விஷயம். உங்ககிட்ட தென்னை மரம் இருந்துச்சுன்னா நீங்கள் தென்னை மரத்தில் போடுற தேங்காயை விற்பனையே பண்ண வேண்டாம். உங்கள் எண்ணெய் முதல்ல நீங்கள் வந்து எண்ணெய்க்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் உங்கள் தேவை போக மீதம் இருந்தால் மட்டும் நீங்கள் விற்பனை பண்ணுங்க. ஏன்னா இருக்கிறதுலே பெஸ்ட்டு தேங்காய் எண்ணெயும் பெஸ்ட்டு தாங்க. தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாமே பெஸ்ட்டு தாங்க. தேங்காய் எண்ணெய் எங்களுக்கு என்னன்னா இந்த மிஷின் வச்சு சொன்னேன் இல்லைங்க, அதை யோசிச்சு பாருங்க கொஞ்சம். ஏன்னா மிஷினே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கழும்பு ஆகாமல் இருக்குது. அப்போ நம்ம அந்த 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 எண்ணெயை வந்து நம்ம உணவோடு சேர்த்து பயன்படுத்தும் போது நம்ம உடம்பு ஆரோக்கியமானதாக இருக்கும் இல்லைங்க. பதிமூணு பதிமூணு அறுபது. சரி, பதிமூணு அறுபதுன்னா பன்னெண்டு முந்நூறு வந்துருக்குங்க. பன்னெண்டு முந்நூறு வந்துரு.
பதினொன்று முந்நூறு பதினொன்று முந்நூறு வந்திருக்குங்க. பதினொன்று முந்நூறு இருக்குது. பதினெட்டு கிலோ பதினொன்று முந்நூறு வந்திருக்கு. இந்த வாட்டி கொஞ்சம் அவுட்புட் பரவாயில்லைங்க. ஏன்னா உண்மையிலுமே அவுட்புட் பர்சன்டேஜ் பரவாயில்ல. இதை நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வரும்னு நினைக்கிறேங்க. ஸோ நல்ல அவுட்புட் தாங்க. என்னென்னா இந்த மாதிரி விலை வந்து மார்க்கெட் ரேட் அதிகமாக இருக்கும்போது எங்களுக்கு ஆயில் பர்சன்டேஜ் கொஞ்சம் நல்லா வந்துச்சுன்னா உண்மையாலுமே ஆயில் பர்சன்டேஜ் கொஞ்சம் நல்லா வந்துச்சுன்னா உண்மையாலுமே கொஞ்சம் அட்லீஸ்ட் நம்ம ரீசனபிளாக பெஸ்ட் ப்ரைஸில் பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுக்கலாங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி. ஆரோக்கியங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம அடுத்த கட்ட வாழ்க்கையில் நம்ம பயணம் பண்ணிகிட்டே இருக்க முடியும். ஒவ்வொரு தனி மனித ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியங்க. அதை மறந்துடாதீங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து நம்ம எதிர்காலத்தில் நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்ம தொந்தரவு இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நாமே வாழ்ந்தோம்னா அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ்வாங்க. அதுக்கு ரொம்ப முக்கியமானது ஆரோக்கியம். நம்ம வளர்த்தணும் பிடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மறுபடியும் குழந்தைகளை டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கிறது வந்து இந்த காலத்துக்கு வந்து எந்த அளவுக்கு சூட்டபுளாக இருக்கும்னு தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு காலம் போகிற வேகத்துக்கு நிறைய பேத்துக்கு வந்து நிறைய பணம் தேவைகளுக்கு பண தேவை பண தேவை கூட வந்து பார்த்தீங்கன்னா பண தேவைக்காக ஓடும் போது நிறைய விஷயங்களை வந்து அவங்களால வந்து பங்களிக்க முடியறதில்லை. அது அவங்க தப்பு இல்லைங்க, கால சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குங்க. இன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நகை வந்து வாங்க முடிஞ்சுன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த தங்க நகையோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு ஒரு எண்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களோட ஓட்டங்கள் அதிகமாகுதுங்க, அவங்களோட தேவைகள் அதிகமாக இருக்குது, அவங்களோட மருத்துவ செலவு அதிகமாக இருக்குது, அவங்களோட கல்வி கடன் அதிகமாக இருக்குது, பேங்க் லோன் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் எல்லாருமே ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தோம்னா அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு ஆரோக்கியமாக நல்ல முறையில் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியுங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க. வாழ்க வளமுடன்.